வெற்றி பெற்றால் அப்ப எல்லாமே கரெக்டா இருக்கு, தோல்வி பெற்றால் காரணங்களை உருவாக்கணும். இது எல்லா கட்சிகளுமே செய்யும். இவிஎம் மேல நம்பிக்கை இல்லைன்னு முன்னாடி சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் எல்லாரும் கேட்டாங்க, இவர் எப்படி உத்தரப்பிரதேசல அமேதியில ஜெயிச்சார் இந்த தடவை? ஒன்னே ஒண்ணு, இன்னைக்கு இவர் கண்டுபிடிச்சா சொல்றதுன்னா, தேர்தல் அனௌன்ஸ் பண்றதுக்கு மூணு மாதம் முன்பாகவே கம்ப்ளீட் ஓட்டர் இது ஆன்லைன்ல போடப்படும். தேர்தல் அறிவிக்கப்பட்ட பிறகு கட்சிகளுக்கும் அத்தனைக்கும் சிடியாக கொடுத்துருவாங்க. சோ இன்னைக்கு இவர் என்னமோ கண்டுபிடிச்சதாக சொல்றது எதுவுமே இல்லை. இதை தாண்டி பேசவே மாட்டாங்க. அதாவது ஒரு ஒரு பூத்திலும் உதாரணமாக எட்டு கட்சி வேட்பாளர்கள், மூணு சுயேட்சைகள் வச்சுக்கோங்க, அதுல நாலு ரெகனைஸ் பார்ட்டி. இப்ப தமிழ்நாட்டிலேயே எடுத்துக்கிட்டீங்கன்னா சென்ற முறை திமுக, அதிமுக, அது தவிர பகுஜன் சமாஜ் கட்சி, நாம் தமிழர், குறைஞ்சபட்சம் இந்த நாலு நின்னுச்சு. இதை தவிர மற்றவர்கள். பீகார்ல அந்த சார் என்ற ஸ்பெஷல் டிரைவ்ல உங்களுக்கு இருபது லட்சம் பேரு செத்து போனவர்கள் பெயர் தொடர்கிறதுன்றாங்க. இன்னொரு இருபத்தெட்டு லட்சம் பேரு அங்க பர்மனண்டா இல்லைங்கிறாங்க. உடனே இங்க என்ன பண்ணியிருக்காரு நம்ம ப சிதம்பரம், பீகார்ல இருக்கிறவனுக்கு எல்லாம் இங்க ஓட்டு கொடுக்க போறாங்க அப்படின்னு ஒரு கீழ்த்தரமான பேச்சு பேசியிருக்காங்க. ஆனால் இவர் சொல்லியிருக்கிற எல்லாமே ஓட்டிங் மெத்தட் எப்படி பூத்துல போடப்படுகிறது, எப்படி எண்ணப்படுறது, இதை பத்தி யோசிக்காம ஆளுங்கட்சியை இது பண்ணணுங்கிறார். சில தேர்தலுக்கு முன்பாக திரு சோ, திரு சிவாஜி கணேசன், நடிகர் சிவாஜி கணேசன், நடிகர் விவேக் போன்றவர்கள் பூத்துக்கு போயிட்டு எனக்கு ஓட்டு இல்லைன்னு வந்ததெல்லாம் நடந்திருக்கு. எனவே இது முதல் முறை அல்ல. அது இருபத்தைந்து பர்சன்ட் போட்டிருக்காங்க. இப்பொழுது எல்லா நாட்டிலையுமே வெளிநாட்டு பொருட்கள் வந்ததுன்னா அதுக்கு பேர்ல கஸ்டம்ஸ்னு வரும். சில நாட்டு இந்தியாலேயே பல பொருட்கள் இப்ப இதுக்கு மொபைல் பார்ட்ஸ் பாத்தீங்கன்னா அஞ்சு பர்சன்ட் கீழே இருக்கும். அதே காஸ்ட்லியான எக்யூப்மெண்ட்ஸா இருந்தா இருபத்தெட்டு பர்சன்ட்ல இருக்கும். இதெல்லாம்
சார், rahulgandhi ஒரு பெரிய குற்றச்சாட்டை வச்சிருக்காரு, எதிர்க்கட்சி தலைவரான rahulgandhi. அதாவது தேர்தல் ஆணையம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பூத் ஸ்லிப்லயுமே அட்ரஸ் இல்லாதவர்கள் பல பேர் இருக்கிறதாகவும், ஒரே வாக்காளர்கள் பல தொகுதிகளில் இருக்கிறதாகவும் பார்த்தீங்கன்னா நேற்று ஒரு எக்ஸ்பிளனேஷன் எல்லாம் பண்ணியிருக்காரு. இதோட காரணம் என்ன சார்? உண்மையிலேயே இந்த மாதிரி குற்றச்சாட்டு வைக்கிறாரு, அரசியல் ஆதாயத்துக்காக வைக்கிறாரா, எப்படி சார் பாக்குறது?
இல்ல, அதாவது வெற்றி பெற்றால் அப்ப எல்லாமே கரெக்டா இருக்கு, தோல்வி பெற்றால் காரணங்களை உருவாக்கணும். இது எல்லா கட்சிகளுமே செய்யும். இவிஎம் மேல நம்பிக்கை இல்லைன்னு முன்னாடி சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் எல்லாரும் கேட்டாங்க, இவர் எப்படி உத்தரப்பிரதேசல அமேதியில ஜெயிச்சார் இந்த தடவை, இல்ல இவருடைய தங்கை எப்படி ஜெயிச்சாங்க, கேரளால பதினெட்டு இருபதுக்கு பதினெட்டு எம்பி ஜெயிச்சாங்களே, தெலுங்கானால ஜெயிக்கிறாங்களே, இப்படி உத்தரப்பிரதேஷ், மகாராஷ்டிரா, உத்தரப்பிரதேஷ்ல ஆளுங்கட்சி உத்தரப்பிரதேசம், மத்தியிலையும் ஆளுங்கட்சி உத்தரப்பிரதேசம். அங்க வந்து கிட்டத்தட்ட போன தடவை எடுத்ததுல அறுபத்தி ஏழுல இருந்து இந்த முறை முப்பத்தி ஏழா குறைஞ்சிருக்காங்க. இப்ப இதெல்லாம் இருக்கிறப்ப இஷ்டத்துக்கு அடிச்சு விடக்கூடாது. இதுல ஒன்னே ஒண்ணு புரிஞ்சுக்கணும். இவிஎம்னு எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னால் இரண்டாயிரத்தி ரெண்டுல சுப்ரீம் கோர்ட்ல போய் அடுத்த தேர்தல் இவிஎம்ல தான் வைக்கணும் என்று தீர்ப்பை வாங்கியது ஜெயலலிதா மற்றும் மற்றவர்கள். ஜெயலலிதா தீர்ப்பை வைத்து ரெண்டாயிரத்தி நாலுல இவிஎம் வச்சு தேர்தல் நடத்தினது. அப்ப ஆட்சியில இருந்தது வாஜ்பாய், ஆனால் வெற்றி பெற்றது யூபிஏ என்ற மன்மோகன் சிங் ஆட்சி. ரெண்டாயிரத்தி ஒன்பதுல மிக அதிகமாக இவிஎம்ல டேம்பரிங் மேனிபுலேஷன் நடக்குது என பிஜேபி சந்தேகப்பட்டு திரு சம்வித் பாத்ரா ஒரு நூலையே எழுத சுப்பிரமணிய சாமி வழக்கு போட ரெண்டாயிரத்தி பதினாலு தேர்தல் என்பது இவிஎம்எல் விவிபேட் சேர்க்க வேண்டும், ஓட்டர் வெரிஃபையபிள் ட்ரெயில் என்று இது ட்ரெயில பா பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுல ஒரு கித்தனை சதவிகிதம் எண்ணப்படணும் என்பதாக வைத்து ரெண்டாயிரத்தி பதினாலு தேர்தல் நடந்தது. ஆட்சி செய்தது காங்கிரஸ், ஜெயிச்சது பிஜேபி மோடி தலைமையில அன்றிலிருந்து தொடர்கிறது. இப்ப இவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, சிலருக்கு ஒன்றுக்கும் மேற்பட்ட ஓட்டுக்கள் இருக்கிறது அப்படிங்கிறாருங்க. எனக்கே அப்படி இருந்துச்சுங்க. நான் எங்க அப்பாவோட கூட்டு குடுத்தனமா இருந்துட்டு தனி குடுத்தனம் போனப்ப ரேஷன் கார்டுல எழுதி கொடுத்துட்டு ஓட்டர் ஐடிக்கு எழுதி கொடுத்துட்டு தனி புது ரேஷன் கார்டு வாங்கி அதை வச்சு புது ஓட்டர் ஐடி வாங்கினேன். ஆனா பல காலங்கள் அப்படி இருந்தது, இப்பொழுது நீக்கப்பட்டிருக்கு. சோ இதற்காகத்தான் பீகாரில் ஸ்பெஷல் இதுன்னு சொல்லிட்டு சார் என்று நடந்து கொண்டிருக்கிறது. இப்போ ஒன்னே ஒண்ணு இன்னைக்கு இவர் கண்டுபிடிச்சா சொல்றதுன்னா, தேர்தல் அனௌன்ஸ் பண்றதுக்கு மூணு மாதம் முன்பாகவே கம்ப்ளீட் ஓட்டர் இது ஆன்லைன்ல போடப்படும். தேர்தல் அறிவிக்கப்பட்ட பிறகு கட்சிகளுக்கும் அத்தனைக்கும் சிடியாக கொடுத்துருவாங்க. சோ இன்னைக்கு இவர் என்னமோ கண்டுபிடிச்சதாக சொல்றது எதுவுமே இல்லை. இதை தாண்டி இப்ப இவர் என்ன சொல்றார், சாயந்தரம் நாலு மணிக்கு மேல முப்பது பர்சன்ட் ஓட்டிங் ஆகுது. சோ இது எல்லாம் பிஜேபி ஏற்பாடு பண்ணது அப்படிங்கிறாருங்க. முதல்ல தேர்தல் எப்படி நடக்குது அப்படின்னு தெரிஞ்சவங்க யாருமே இத பேசவே மாட்டாங்க. அதாவது ஒரு ஒரு பூத்திலும் உதாரணமாக எட்டு கட்சி வேட்பாளர்கள், மூணு சுயேட்சைகள் வச்சுக்கோங்க, அதுல நாலு ரெகனைஸ் பார்ட்டி. இப்ப தமிழ்நாட்டிலேயே எடுத்துக்கிட்டீங்கன்னா சென்ற முறை திமுக, அதிமுக, அது தவிர பகுஜன் சமாஜ் கட்சி, நாம் தமிழர், குறைஞ்சபட்சம் இந்த நாலு நின்னுச்சு, இதை தவிர மற்றவர்கள். சோ இப்படி இது நான் இது நாலும் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் நின்னுச்சு. சோ இந்த நாலு பிளஸ் வேறு சிறு கட்சிகள், சுயேட்சைகள் இப்படி போட்டீங்கன்னா பத்துல இருந்து பதினொன்னுங்கிறது சராசரி. அப்ப ஒரு ஒரு பூத்துலயும் அந்த பத்து பதினோரு ஏஜென்ட்டுகள் இருப்பாங்க. ஓட்டு போட வர்றப்ப இவர் தான் தேவப்பிரியா, இந்த தெருவுல இருந்து வரார் அப்படின்னு ஒருத்தர் சொல்ல எல்லாரும் டிக் அடிச்சுப்பாங்க. கால் அந்த பூத்துல ஆயிரத்தி நூறு இருக்குன்னு வச்சுக்கிட்டீங்கன்னா எட்நூத்தி எண்பத்தி எட்டு பேர் ஓட்டு போட்டிருக்காங்க அப்படிங்கிறது பதினோரு பேரும் கையெழுத்து போட்டதுக்கு அப்புறம் தான் சீல் பண்ணுவாங்க. அங்க எலெக்ஷன் என்றப்ப சீலை பிரிக்கும் முன் இந்த பதினோரு பேர் கையெழுத்து இருக்கான்னு பார்த்துட்டு அதை பிளக் பண்ண உடனே முதல்ல அந்த எட்நூத்தி எண்பத்தி எட்டு கரெக்டா இருக்கான்னு பார்த்துட்டு தான் அதுக்கப்புறமா அதை கட்சி வரிய வாரியா இப்படி போயிருக்குன்னு அடுத்த சுவிட்சை ஆன் பண்ணுவாங்க. எனவே ஒரு ஒரு ஸ்டேஜ்லயும் கையெழுத்து சட்டப்பூர்வமாக காங்கிரஸ் உட்பட எல்லாரும் போட்டிருக்காங்க. சோ எனவே இப்ப டபுள் பல சிலருக்கு, அதாவது வீடு ஐ மீன் வாடகை வீட்டுக்கு மாறுறவங்க எல்லாம் அந்த வீட்டுக்கு போய் கேஸ் கனெக்ஷனை வாங்கிட்டு ஓட்டர் ஐடியை மாத்த கொடுத்தா பழசு கேன்சல் ஆகாம இருக்கலாம். இதை செய்ய வேண்டியது யார்? இது வாக்காளர்கள் செய்யணுமா இல்ல கட்சிக்காரர்கள் செய்யணுமா? இப்ப பீகார்ல அந்த சார் என்ற ஸ்பெஷல் டிரைவ்ல உங்களுக்கு இருபது லட்சம் பேரு செத்து போனவர்கள் பெயர் தொடர்கிறதுன்றாங்க. இன்னொரு இருபத்தி எட்டு லட்சம் பேரு அங்க பர்மனண்டா இல்லைங்கிறாங்க. உடனே இங்க என்ன பண்ணியிருக்காரு நம்ம ப சிதம்பரம், பீகார்ல இருக்கிறவனுக்கு எல்லாம் இங்க ஓட்டு கொடுக்க போறாங்க அப்படின்னு ஒரு கீழ்த்தரமான பேச்சு பேசியிருக்காங்க. முதலாவதாக பர்மனன்ட்லி not அவைலபிள்னா, இப்ப நான் டிரான் அங்க இருந்து வீட்டை வாடகை வீட்டுல இருந்து மாறி வந்துட்டேன்னு வச்சுக்கோங்க, அங்க வந்து செக் பண்றப்ப யாருமே இங்க ஒருத்தர் இல்ல அப்படிம்பாங்க. ஆனால் இப்ப நான் அங்க இங்க வந்து நான் வேலைக்கு இங்க இருந்து கோயம்புத்தூருக்கு போயிட்டேன்னா என் ஒய்ஃப் குழந்தைங்க கிட்ட வந்து கேட்டா சார் அவர் இங்கதான் இருக்கார் அப்படிம்பாங்க. இவங்க சொல்றது பர்மனன்ட்லி அங்க இருந்து போனவங்க, அப்படி ஒருத்தர் அங்க இல்லைன்னு சொன்னவங்கள தான் நீக்கியிருக்காங்க. இது தவிர டபுள் டாக்குமெண்டேஷன், அதாவது ஒன்றுக்கு மேற்பட்டதை செய்திருக்காங்க. இதுல ஒரு காமெடி என்னன்னு சொன்னால், பீகாரின் பிரதான எதிர்கட்சி தலைவரான தேஜஸ்வி யாதவ் என்னுடைய பெயர் நீக்கப்பட்டிருக்குன்னு அப்புறம் பார்த்தா ரெண்டாவது ஐடி வருது, ஏன் கொடுத்தாங்கன்னு கேட்கிறார். இவர் அப்ளை பண்ணாம, நீங்களோ நானும் அப்ளை பண்ணாம இரண்டாவது ஐடி வராது. நீங்க வேற இடம் அட்ரஸ் மாறினால் ஆட்டோமேட்டிக்காக மாறும். எனவே இப்ப நேத்தைக்கு இவர் பண்ணி இருக்கிறதுல ஒரு நல்ல முயற்சி. ஆனால் இவர் சொல்லியிருக்கிற எல்லாமே ஓட்டிங் மெத்தட் எப்படி பூத்துல போடப்படுகிறது, எப்படி எண்ணப்படுறது, இதை பத்தி யோசிக்காம ஆளுங்கட்சியை இது பண்ணணுங்கிறார். இப்போ தி திமுக இங்க ஜெயிச்சிருக்கு. இன்னொன்னு இப்போ தெலுங்கானா கர்நாடகா, கர்நாடகால எங்க கட்சி ஜெயிச்சது ஆளுங்கட்சியா இல்ல இதுல. ஆனால் எம்பி எலெக்ஷன்ல இருபத்தி எட்டுக்கு நாங்க ஏழு தான் ஒன்பது தான் ஜெயிச்சோம் அப்படிங்கிற பதினாலு பதி வரும்னு சொல்றாரு. இதெல்லாம் நீங்க உங்க எதிர்பார்ப்பு, நிக்கிற எல்லாருமே ஜெயிப்போம் தான் நிப்பாங்க. இன்னும் சொல்ல போனால் கர்நாடகாவுடைய தேர்தல் ஹிஸ்டரி நான் இன்னைக்கு சொல்லல, எல்லா காலத்திலும் மா இது இது மாநில தேர்தல் சட்டசபைக்கும் பாராளுமன்றத்துக்கும் ஒரே மாதிரி போட்ட வழக்கம் கிடையாது. இது ராமகிருஷ்ண ஹெகடே காலத்துல இருந்து எனக்கு தெளிவாக ஞாபகம் இருக்கு. இதோட இன்னொரு மிகப்பெரிய உதாரணம்னு சொன்னால் இது ஒரிசா. ஒரிசால கிட்டத்தட்ட ஏழு எட்டு தேர்தலாக ஒரே நேரத்தில் ரெண்டும் நடக்கும். ஆளுங்கட்சியாக பிஜேடி வந்தாலும் பிஜேபி அதிகமான சீட்டு எம்பியில ஜெயிச்சுக்கிட்டே வருது. ஆந்திரா தெலுங்கானால இப்படி நடக்குதுன்னு தான் ஒரு ஆறு மாசம் முன்னாடி தள்ளி போன தேர்தலில் ஜெயிச்சவர் இந்த தேர்தலில் இவர் தோத்திருக்கார். சோ மக்களுக்கு வாய்ப்புகள் உண்டு. அவங்க நினைச்சா யாரையும் தோக்கடிப்பாங்க, யாரையும் ஜெயிக்க வைப்பாங்க. நானூறு ஜெயிப்போம் என்று சொன்ன பிஜேபி இருநூத்தி ஐம்பதுக்கு வந்து கூட்டணியோடு இப்ப இருநூத்தி தொண்ணூத்தி ரெண்டுன்னு வந்தாங்க. ஆனால் நீங்க இதுல ஓட்டிங் பர்சன்டேஜ பார்க்கணும். நீங்க போன எலெக்ஷன்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல பிஜேபி வாங்கியதை விட இந்த முறை குறைந்தது பாயிண்ட் டூ பர்சன்ட். நீங்க அதாவது நாற்பது புள்ளி ஏழுல இருந்து நாற்பது புள்ளி ரெண்டுக்கு வராங்க. காங்கிரஸ் வாங்கியது இருபது புள்ளி ரெண்டுல இருந்து இருபது புள்ளி எட்டு தான், பாயிண்ட் சிக்ஸ் பர்சன்ட். இதுல நீங்க எங்கெல்லாம் காங்கிரஸ் பிஜேபி நேரடியாக மோதுகிறது. உதாரணமாக குஜராத், மத்திய பிரதேஷ், ராஜஸ்தான், ஹரியானா, இங்கெல்லாம் உங்க ஓட்டு பர்சன்டேஜ் பெருசா ஏறி இருக்கான்னா இல்லை. இதுல மகாராஷ்டிராலையும் உத்தரப்பிரதேசலும் கூட்டணி பலத்துல ஏறினதுதான் உங்களுக்கு ஏத்தி காட்டி. எனவே நீங்க ஜெயிக்கிறதுக்கு போராடணுமே தவிர ஓட்டை ஸ்டீல் பண்ணக்கூடாது. இறந்தவர்கள் பெயர்ல ஓட்டு போடுறது அது இங்க திமுக அதிமுக செஞ்சாலும் சரி, வேறு எங்கு செஞ்சாலும். எனவே நீங்க நேற்றுக்கு ரிலீஸ் பண்ணியிருக்கீங்களே மிஸ்டர் rahulgandhi, அரசியல் விஞ்ஞானி rahulgandhi அவர்களே, இது கண்டிப்பாக பீகார் எஸ்ஐஆர் என்று நடத்துவது தேவை என்பதை உறுதிப்படுத்துகிறது. சில தேர்தலுக்கு முன்பாக திரு சோ, திரு சிவாஜி கணேசன், நடிகர் சிவாஜி கணேசன், நடிகர் விவேக் போன்றவர்கள் பூத்துக்கு போயிட்டு எனக்கு ஓட்டு இல்லைன்னு வந்ததெல்லாம் நடந்திருக்கு. எனவே இது முதல் முறை அல்ல. இதை தடுக்கணும்னு செய் ஐ மீன் கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதியில் ஒரு லட்சம் ஓட்டுகள் இல்லை அப்படின்னு பிஜேபி ஆதரவாளர்கள் பெயர்கள் நீக்கப்பட்டுள்ளது பர்டிகுலர் ஏரியா என்று அண்ணாமலை சொன்னார். அப்பயும் நான் சொன்னது, இதை அண்ணாமலை தேர்தலுக்கு ரிசல்ட்டுக்கு அப்புறம் சொல்லக்கூடாது, தேர்தல் அன்றைக்கு சொல்லக்கூடாது. Voter booth booth slip booth ஏஜென்ட்னு எதுக்கு வச்சிருக்கீங்க? ஒரு பூத் ஏஜென்ட் என்பவர் அந்த தொகுதியில் இருக்கிற அத்தனை பேரையும் அறிந்தவராக, ஒரு ஐ மீன் ஒரு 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 பூத்துக்கு பத்து பேர் போட்டீங்கன்னா மொத்தமே ஆயிரத்தி இருநூறு ஓட்டர்கள், நூறு பேருக்கு நூத்தி இருபது பேருக்கு ஒருத்தர். அந்த நூத்தி இருபது பேர்னா ரஃப்லி ஒரு வீட்டுக்கு மூணுன்னா ஒரு முப்பது நாற்பது வீடு, ரெண்டு ஒரு தெரு ரெண்டு தெரு அதிகபட்சம். இதை நீங்க செக் பண்ணி அப்பப்ப நீக்கணும். இது எல்லா கட்சியும் செய்யணும். அதை விட்டுட்டு தோத்ததுக்கு அப்புறம் புலம்புனா இது ஒரு கிழவி தனியா புலம்புற கதை, இஷ்டத்துக்கு பேசுறவர். உதாரணமாக போன் டேப்பிங் நடக்குது, ஒரு இந்த இஸ்ரேலுடைய சாஃப்ட்வேர் பண்ணுது அப்படின்னு வந்தப்ப ஆமா அப்படின்னு இவரு ஹிந்து ராம் எல்லாம் சொன்னாங்க. அப்ப சரி உங்க போனை கொடுங்க அப்படின்னு சொன்னா கொடுக்க மாட்டேன்ட்டாங்க. சோ இப்படி வெர்ண வியூகத்தின் அடிப்படையில ஊகத்துல அடிப்படையில கதை விடுறதுல என்ன இருக்கு? அடுத்தது, இவர் காந்தி கொலையையும் ஆர் எஸ் எஸ் தொடர்பு கேட்டதற்கு வருத்தம் தெரிவிக்கிறேன், அப்ப நிபந்தனையற்ற மன்னிப்பு கேட்கணும் நாங்க. அதே போல நான் சாவர்கர் இல்லைன்னப்ப சாவர்கரை பத்தி உனக்கு என்னையா தெரியும்? பன்னெண்டு வருஷம் தனி தனியாக கடுங்காவல் தண்டனை அனுபவிச்சவர், எனவே மன்னிப்பு கேட்கணும்னு மன்னிப்பு கேட்டிருக்கார். ரஃபேல் வழக்குல மோடியை இது பண்ணதுக்கு மன்னிப்பு கேட்டிருக்கார். மோடி என்ற பெயர் கொண்டவர், மோடிங்கிறது ஒரு ஜாதி பெயர் என்று கொண்டவர்கள் எல்லாம் திருடர் என்று சொன்னதில் இரண்டாண்டுக்கும் அதிகமாக தண்டனை பெற்று இப்பவும் ஜாமீன்ல இருக்கார். எனவே கீழ்த்தரமாக பேசுவதில் இப்ப ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் இவர் பாரத் ஜோடோ யாத்திரையில சீனா ரெண்டாயிரம் கிலோமீட்டர் ஏத்துக்கிடுச்சுன்னு சொன்னது, அதற்கு ஆதாரமே இல்லாம ஏன் பொய் புழுகிறீங்க, உங்க உடம்புல இந்திய ரத்தம் ஓடுதா என்று கேட்டது. எனவே rahulgandhi இது தான் தோல்வி அடைஞ்சதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, நீங்க என்ன மக்களுக்கு நம்பிக்கை கொடுத்திருக்கீங்க? ஒன்னே ஒண்ணு இலவசம் இலவசம்னு பேசுறீங்களே தவிர நீங்க ஆட்சிக்கு வந்த எந்த மாநிலத்திலேயாவது உங்களுக்கு வளர்ச்சியை காட்டுறீங்களா? கர்நாடகாவா இருக்கட்டும், தெலுங்கானாவா இருக்கட்டும், வேற நார்த்ல ஹிமாச்சல் பிரதேஷாக இருக்கட்டும், இங்க எங்கேயுமே உங்களுடைய இன்னொன்னு காங்கிரஸ் ஒரு மாநில தேர்தல்ல தொடர்ந்து மூன்று முறை தோற்றால் அந்த ஸ்டேட்டை திருப்பி ஜெயிச்சதே இல்லைங்க. ஆரம்பிச்சது தமிழ்நாட்டுல, அதற்கு பிறகு மேற்கு வங்காளம் போச்சு, பிறகு குஜராத், இப்போ மத்திய பிரதேஷ், ராஜஸ்தான், ஹரியானா, எப்படி ஐ மீன் ராஜஸ்தான் வராது, மகாராஷ்டிரா, ராஜஸ்தான் இப்படி போயிட்டு இருக்கு. நடுவுல ம மகாராஷ்டிராலையும் மத்திய பிரதேஷ்லையும் கொஞ்சம் ஸ்டீல் பண்ணி மத்திய பிரதேஷ்ல இதுல இருந்து மாயாவதி கட்சியில இருந்து ஆட்களை எடுத்து மகாராஷ்டிரால சிவசேனா உடைச்சு பண்ணாங்க. மக்கள் மிக தெளிவானவர்கள், மக்கள் சொன்னதை செய்பவர்களுக்கு தான் ஓட்டு போடுவாங்க. உங்க ஓட்டிங் பர்சன்டேஜ் குறைஞ்சிட்டு வந்து என்னைக்குமே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு தேர்தலை தவிர மீதி எந்த ஒரு தேர்தலிலும் காங்கிரஸ் தனியாக முப்பது முப்பத்தி ரெண்டு பர்சன்ட்டுக்கு மேல ஓட்டு வாங்கியதில்லை. நேற்றைக்கு கொடுத்த ஆதாரங்களை அவர் அண்டர் ஓத் கொடுத்து கம்ப்ளைண்ட் கொடுத்து அதை சப்ஸ்டான்சியேட் பண்ணார்னா வரவேற்போம்.
சார், அமெரிக்கா வந்துட்டு இந்தியாவுக்கு எதிராக பார்த்தீங்கன்னா அந்த ஐம்பது சதவீதம் வரிலாம் வச்சிருக்காங்க. அமெரிக்காவுடன் இந்தியாவுடன் பேச்சுவார்த்தையும் கிடையாதுன்னு சொல்லி Trump வந்துட்டு ஒரு பிடிவாதமா இருக்காரு. என்ன காரணம் சார்?
இல்ல இல்ல இந்தியாவோட பேச்சுவார்த்தை இல்லைன்னா இல்ல, ஐம்பது சதவிகிதம் இருபத்தி ஏழாம் தேதியில இருக்காங்க, இருபத்தஞ்சு இருபத்தி ஆறுல அமெரிக்கால இருந்து இங்க வர்றாங்க. ஆனால் Trump என்பவர் வர்றது, அதாவது அதிகமாக பேசுபவர், அதுல என்ன என்னால முடிஞ்சதை தான் சொல்லணும், முடியாததை சொல்லக்கூடாது, சொல்லுதல் யாருக்கும் எளிய அரியவாம் சொல்லிய வண்ணம் செயல் அப்படிங்கிறது இல்லாம தனக்கு என்ன வேணும் தான் என்ன பண்ணணுங்கிறத விட பேப்பர்ல பேர் வரணும்னு பேசுபவர். நான் ஆட்சிக்கு வந்தால் ஒரே நாள்ல உக்ரைன் போற நிறுத்திடுவேன், நான் ஆட்சிக்கு வந்தால் இஸ்ரேல் போற நிறுத்திடுவேன்ட்டு கடைசியில ஈரான்ல போய் இவரே போய் குண்டு போட்டாரு. இதுக்கு இது இப்ப உக்ரைன் போற இன்னும் இவர் தூண்டி வளர்க்கிறார். சோ இப்ப அதனால பாகிஸ்தான் india போற நான் தடுத்தேன், எனக்கு நோபல் பரிசு வேணும்னு. பாகிஸ்தான் india போர்ல இவருடைய பங்கு இல்லை. இன்னும் சொல்ல போனால் பாகிஸ்தான்ல இருக்கிற கராச்சி பக்கத்துல இருக்கிற நூர்கான் ஏர்பேஸ்ல அண்டர் கிரவுண்ட்ல அவர்கள் வெளிநா அங்கிருந்து ரேடார் ஈரானை பார்ப்பதற்கான பல radar satellite radar control service America இருந்தது. அது india அனுப்பிய பங்கர் பஸ்டர்ல, அதாவது கீழே இறங்கி அடிக்கிறதுல அடிச்சதுல அது பெருமளவில் சேதமாகி பல அமெரிக்க சிட்டிசன்ஸ், ஐ மீன் உயர்தர ராணுவ கொல்லப்பட்டிருக்கிறார்கள். இது தவிர பக்கத்துல இருந்த கிரானா ஹில்ஸ்ங்கிறதுல இருந்த நியூக்ளியர் ஹெட்ஸ் எல்லாம் போன உடனே அமெரிக்கா india கிட்ட ஐயா அவனை விட்டுருங்க அப்படின்னு உடனே டிஜிஎம்ஓ பேச சொல்லுங்க அப்படின்னு உடனே இதுக்கு நடுவுல பாகிஸ்தான் சவுதி அரேபியா மூலையும் டிஜிஎம்ஓ போனை எடுக்க மாட்டேங்கிறார், நீங்க சொல்லுங்க என்று ரிக்வெஸ்ட் பண்ண உடனே பயங்கரமா அடிச்சிட்டீங்க, போதுமையா எங்களை விட்டுருங்கன்னு கெஞ்சின உடனே இனிமேல் நீங்க டெரரிஸ்ட்னு சொல்லிக்கிட்டு எங்க ராணுவம் இல்லைன்னு யாராவது செய்தாலும் அது பாகிஸ்தானின் ராணுவ நடவடிக்கையாக பார்த்து ரிட்டாலியேஷன் ரைட்ஸ் இருக்கு. இண்டஸ் வாட்டர் ட்ரீட்டி, சிந்து நதியை பற்றி நாங்கள் இப்போதைக்கு திரும்பி பார்க்க மாட்டோம். இந்த ரெண்டு கண்டிஷனை போட்டு தற்காலிகமாக நிறுத்தம் செஞ்சிருக்காங்க. அது இருபத்தைந்து பர்சன்ட் போட்டிருக்காங்க. இப்போது எல்லா நாட்டிலேயுமே வெளிநாட்டு பொருட்கள் வந்ததுன்னா அதுக்கு பேர்ல கஸ்டம்ஸ்னு வரும். அமெரிக்காவிற்கு ஏற்றுமதி செய்யும் நாடுகளில் இந்தியாவை விட ஐ மீன் அதிக ஐ மீன் இறக்குமதி கம்மியாக செஞ்சுட்டு ஏற்றுமதியை அதிகமா செய்யறது சீனால ஆரம்பிச்சு மேலும் பத்து நாடுகள் இருக்கிறது. ரஷ்யா கிட்ட இருந்தும் வாங்கிட்டு இருக்காங்கிறது நேற்றைக்கு இந்திய வெளியுறவுத்துறை சொன்னதுக்கு அப்புறம் அங்க கேள்வி கேட்டா எனக்கு தெரியாதுன்னு ஒரு Trump சொல்றார். எனவே Trump தேவையற்று உலகத்தில் ஒரு கலவரத்தை தூண்டுகிறார். ஆனா அந்த இதுல என்னன்னா, இன்னைக்கு நீங்க ஐம்பது பர்சன்ட் வரி போட்டால் ஒரு அஞ்சு பத்து பர்சன்ட் வேணா ஒரு நம்ம எக்ஸ்போர்ட்டர் குறைச்சு கொடுப்பார். மீதி அமெரிக்காவை சேர்ந்த அந்த ஊர் மக்கள் வாங்குபவர் தான் கொடுக்கணும். இப்ப ஜிஎஸ்டி போட்டா நம்ம கட்டுற மாதிரி பர்ச்சேசர் கட்டுற மாதிரி அங்கதான் கட்டணும். அமெரிக்காவின் கன்சியூமருக்கு தான் பாதிப்பு வரும். இதை அவர் வந்து இதை வச்சுக்கிட்டு வளைய ஒரு தன் பேர் உலக முழுக்க பேசப்படணும் அப்படின்னு செய்யறார். இது எந்த விதத்திலும் பலன் தெரியாது. ஒரு ஒரு சம சராசரி மிடில் கிளாஸ் அமெரிக்கனும் ரெண்டாயிரத்தி ஐநூறு டாலர்கள் அதிகமாக செலவு பண்ண வேண்டி இருக்கும். ஒரு டாலர்னா இன்னைக்கு எண்பத்தெட்டு ரூபா. எனவே ஒரு இது லோயர் மிடில் கிளாஸ் ஆயிரத்தி ஐநூறு, பணக்காரர்கள் ஐயாயிரம் டாலர்னா அப்ப இதெல்லாம் அவங்க கையில இருந்து கொடுக்க வேண்டியதுன்னா இவர் மேலும் இது பண்ணுவார். இவர் என்ன பண்ணுவார், திருப்பி இந்த இருப இருபத்தி ஆகஸ்ட் இருபத்தி ஏழுல இருந்துன்னு சொன்னதை திருப்பி தள்ளி வச்சு நெகோசியேட் பண்ணி ஏதாவது பண்ண பார்க்கலாம். ஆனால் india இதே நேரத்துல நேத்திக்கு அஜித் தோவல் போய் ரஷ்யன் அதிபரை சந்தித்திருக்கிறார். இந்த மாதம் சைனால நடக்க போற சர்வதேச மாநாட்டுக்கு மோடி போக போகிறார். புட்டின் அவர்கள் ரஷ்ய அதிபர் இங்க வருகிறார். எனவே இதுல இதை வந்து ஆல்டர்னேட் ஸ்ட்ராட்டஜி பண்ணணும். இன்னொன்னு, இந்தியாவுடைய மொத்த ஜிடிபி வந்து உங்களுக்கு நாலு புள்ளி மூணு ட்ரில்லியன். அதுல அமெரிக்காவுடைய எக்ஸ்ட்ரேடுங்கிறது நூத்தி ஐம்பது பில்லியன், கிட்டத்தட்ட பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட்டுக்கும் கீழே ஏற்றுமதி இறக்குமதி சேர்த்து. ஸோ அதுதான் அதுலேயும் இவங்களே என்ன சொல்லிட்டாங்க, பார்மசூட்டிக்கலுக்கு கிடையாது, எலக்ட்ரானிக்ஸ்க்கு கிடையாதுன்ட்டாங்க. எனவே புள்ளி ரெண்டு சதவீதம் ஜிடிபியில குறையலாம். ஆனால் அமெரிக்கால ரிசெஷன் வந்துச்சுன்னா அவங்க எழுந்துக்கிறது கஷ்டம். எனவே இது அவர் ஒரு விளையாட்டாக செஞ்சு கொண்டிருக்கிறார். சொல்லுதல் யாருக்கும் எளிய அரியவாம் சொல்லிய வண்ணம் செயல். சைனாட்ட தான் அதிகமாக வாங்குறாங்க. சைனாவை மூணு மாசத்துக்கு தள்ளி போட்டு பேசிட்டு இருக்கார். நேத்துக்கு இதை கேட்ட உடனே, ஏன்னா ரஷ்யாட்ட இருந்து அதிகமாக வாங்குறது சீனா தானேன்னு கேட்ட உடனே ஆஹ் சீனா மேலேயும் போடுவோம். ஏன்னா இந்த நாடுகளிலிருந்து வரும் பொருட்கள் வரவில்லை என்றால் அவர்களுடைய அன்றாட உணவு பாதிக்கும். ஒரு சின்ன உதாரணம் சொல்லிட்டா, ஒரு ஜுரம் வந்தா நம்ம எல்லாம் என்ன பண்றோம், கேல்போல் இல்ல குரோசின்னு வாங்குறோம். இது பாராசிட்டமால் அப்படிங்கிற இந்த பாராசிட்டமால்ல இந்த உலகம் முழுவதும் எண்பத்தி மூணு சதவிகிதம் சீனாவும் இந்தியாவும் தருகிறது. கிட்டத்தட்ட ரெண்டு பேருமே நாற்பது நாற்பத்தி ரெண்டு சதவீத ரேஞ்சில பண்றாங்க. ஆனால் போன ஆண்டு வரைக்கும் சீனா மிக அதிக அளவில் அறுபது எழுபது பர்சன்ட் அதனுடைய ரா மெட்டீரியலை பேசிக் இன்கிரீடியன்ட் சப்ளை பண்ணிட்டு இருக்கு. india இப்பொழுது அதிலும் தற்சார்பு நிலையை நோக்கி சென்று கொண்டிருக்கு. இன்னும் ஒரு ரெண்டு வருஷம் ஆகலாம். சோ எனவே ஒரு குரோசின் கூட அவர்களால் இந்திய மருந்து இல்லாம சாப்பிட முடியாது. இது போல பல்வேறு பொருட்கள் இருக்கிறது. எனவே இது அவருடைய வீண் பேச்சு தவிர வேற எதுவும் இருக்காது. அந்த நாட்டுக்குத்தான் பாதிப்பு அதிகமாக இருக்கும். india வேற பர்ச்சேசஸ் நோக்கி போகணும். ஒரு மூணு, இன்னும் சொல்ல போனால் கடந்த மூணு மாதமாகவே இம்போர்ட்டர்ஸ் ரொம்ப குறைஞ்சிருக்காங்க. திருப்பூர் போன்ற சில விஷயங்களில் பாதிப்பு ஏற்கனவே தெரிய ஆரம்பிச்சு அவங்க வேற நாட்டுக்கு விற்கிறதுக்கு பாக்குறாங்க. இன்னொன்னு சொல்ல போனால் கோட்டா பேஸ்டுன்னு இருந்து இந்தியாவுடைய கோட்டா குறைய திருப்பூரை சேர்ந்தவங்க எல்லாம் இதுல பங்களாதேஷ்ல ஃபேக்டரியை போட்டு அனுப்பிட்டு இருந்தாங்க. எனவே இப்ப india போன பதினஞ்சு நாள் முன்னாடி தான் பிரிட்டனோட சேர்ந்து ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட் போட்டாச்சு. இது மாதிரி யூரோப்பியன் யூனியனோட போட்டு அது அமல் வரல. எனவே அந்த மார்க்கெட்டுகள் அமெரிக்காவை விட பெரிது. அது மிக விரைவில் சரி செய்யப்படும். ஆனா Trump ஏ வழிக்கு வந்துருவார்னு நான் எதிர்பார்க்கிறேன். பார்ப்போம்.